யானை முகமும் ஒரு கொம்பும் அகண்ட மார்பும் சிறுகண்ணும்
ஆமோய்.
பானை போல் பெருவயிறும் பாங்காய் இந்த பூநூலழகும்
ஆமை போலும்
தானே தோன்றி தயவாக எனதுள்ளத்தில் வாழ விநாயகா.
ஆமையின் சுவாமி விநாயகா.
நானே உனது பாதம் போற்றி தொழுதேன், நாவில் வந்துதிப்பாய். ஓம் கணபதியே. வளமிருக்கும் கணபதியே எனப்பா எனக்கு வந்தால் புரிய வேண்டும்.
ஆமையருள் புரிய வேண்டும்.
இடமிருக்கும் சரஸ்வதியே எனம்மா என பாதுகாக்க வேண்டும் அம்மா.
ஆமை வேண்டும் அம்மா.
கானகத்தில் அடங்காத கிளைகளை வாரி வழங்குவார் என்னம்மாள் சரஸ்வதியே.
ஆமை சரஸ்வதியே.
ஓம் அரகரா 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 அரகரா.
அரே
யானைக்கும் யானை அவர் மகேன் மாமனைக்கு மகனா பிறந்தாரி புத்திரே நாராயணா.
ராம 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 நாராயணா.
இந்த வையகமே போற்றும் என் வைகுந்த ராமா எனக்கு வந்தல் புரிவாய்.
அவன்
ஓம் ராம ராம ராமா.
ராஜவனே ராஜவனே.
தானி தந்தோம் தரணை தந்தோம் தந்தனை பொங்காளே தந்தோம் ஏதானே தானே தந்தோம் நாட்டிலையும் நல்ல நாடு நாவலர்கள் புகழும் நாடு கோடமான பொழியும் நாடு குளிரும் தென்றல் வீசும் நாடு ஆண்டவனே பகவானே அருள் புரிய எனக்கு தாய மாரியம்மா அது காரியம்மா ஆயகலக்கு வந்து உதவ வேண்டும்.
தாயே மாரியம்மா, ஈராத்து காரியம்மா, கலங்கி வந்தே உதவம்மாயே.
வளமிருக்கும் கணபதியே
கணபதியே புரிவா.
வந்தனக்கு அருள் புரிவாய். தாயிடமிருக்கும் சரஸ்வதியே தாயனாவினையும் முடியப்பா அஞ்சனாதேவி அம்மா தாயாருள் எனக்கு ஏ கோரக்கர முனிவர்கள் கொண்டரைக்க வேண்டும் ஐயா. 18 சித்தர்கள் ஆன பக்கம் வர வேண்டும் ஐயா. அவ கோணமால பிராமணத்தே கோணமால பிராமணத்தே தாயே துமாரே
மாரியம்மா வந்தருள வேண்டுமா அம்மா.
மலைமகள மலைமகளே
மலை மகளே
அம்மா மலையரழுந்திருமகள வான்மையிலே அம்பி
அம்பிகையே
ஆனவரமருள வேண்டுமாமா கலை மகள சக்தி மலை மகளே மலை மகள
மலை மகளே மலை மகளே ஆடி
அந்த மலையர மகளே
கலை மகளே சக்தி மலை மகளே
ஆய மலை மகளே
மலையரசன் மகளே.
வான்மையில அம்பிகையே வரமருள வேண்டும் அம்மா.
ஆடி
ஆயிரம் கண்ணுடையா கண்ணுடையா
கண்ணுடையா
ஏ கே கே நகர் முத்துமாரி.
ஆயிரம் கண்ணுடையோ ஆயிரம் கண்ணுடையோ இந்த கே நகர் முத்துமாரி.
ஐயா, கருணாநிதி நகரிலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய கருணை விநாயகர் கருணை முத்து மாரியம்மன் திருக்கோவில்.
ஆமா சரி. கருணை முத்து மாரியம்மன் திருக்கோவில்.
ஆமையா, கே கே நகர் என்று சொல்லக்கூடிய நன்னகரத்துல அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்மையானப்பட்டவா பங்குனி பெருந்திருவிழா சீரோடு சிறப்போடு நடக்கு.
ஆஹா சரி. ஆமா செல்வ பாக்கியத்தோட நடக்கு. ஆஹா
ஆமையா, இந்த அம்பிகனுடைய வாசலிலே கோவில்பட்டி அருகே மந்தித்தோப்பு முத்துமணி சங்கர் வில்லிசை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
அம்மா சரி. ஆமையா பெரியவர்களே,
சபையோர்களே, வருங்கால வாலிப சிங்கங்களே, நாங்கள் பாடுகிற கதையிலே சொல் குற்றம், இசை குற்றம், தாள சாரீர குற்றம் இருந்தாலும்
குட்டி தங்கங்களே, பொருள் குற்றம், மேல குற்றம், சால்ராக்காரன் காப்பு கட்டி அக்னி சட்டி எடுத்தாலும் நாளைக்கு அக்னி சட்டி அவனுக்கு நேர்த்தி கடை கிடக்கு.
என்னையா அதானே அரசர் தான்
ஆமா, நாளைக்கு நேரம் கையில வச்சுக்கிட்டு அலைவான்.
அலைவோம்.
ஆமா, அப்படி இருந்தாலும்
யாதொரு குற்றங்குறை இருந்தாலும் எங்களை மன்னித்து மறுவாது இருக்கணும்னு சொல்லி எந்த வந்த வந்த சபையோர்கள் நாங்கள் 5 பேர் வணக்கம் செய்தோம்.
ஆமையா ஆமா வணக்கம் செய்தோம்.
ஆன கூடியிருக்கும் சபையோர்கள் கூடியிருக்கும் சபையோர்கள் நாங்கள் குணமுடனே வணக்கம் செய்தோம்.
நாங்கள் ஐந்து வணக்கம் செய்தோம். சபை கூடியிருக்கும் பெரியோர்கள், சபை கூடியிருக்கும் பெரியோர்கள், எங்க குணமுடனே வணக்கம் செய்தோம்.
வந்த சபையத்தான் வணங்கி இந்த கல்யாண வாசலில அலங்கார மேடையில யாரோட கதை பாட போறோம் தெரியுமா?
ஆமா சரி, சிங்கார பந்தலில யாரோட கடையா?
வந்தோரெல்லாம் வாழ வைக்கும் கருணை உள்ளம் கொண்ட எந்தாயானப்பட்ட கருண முத்துமாரி வாசலில ஏய கல்யாண வாசலில்
ஆமா, தாயானப்பட்ட ஆமையா ஆடே
ஆவகதையாக
வாட போறோம்.
இந்த அலங்கார மேடையிலே ஆனந்தத்தை நாங்கள் பாட தாய முத்துமாரி கதைகள் பாட முத்துமாரி கதைகள் பாட ஏய் முக்கண்ணரே அருள் புரிவா.
முத்துமாரி கதைகள் வாழே, நாங்கள் முத்துமாரி கதைகள் வாழே, முக்கண்ணனோ எழுந்தருள்வாரே.
அம்பிகையினுடைய வாசல்ல அவ திருக்கதைய பாடுவோம்னு சொல்லி ஐயா நாம வந்திருக்கக்கூடிய நாடு நகரம் என்னையா தேசம்?
ஆமா சொல்லி என்ன என்ன தேசம் சாமி?
கருணாநிதி நகர் என்று சொல்லக்கூடிய நன்னகரம்.
ஓ, கருணாநிதி நகர்.
ஆமராசா, இது எப்பேற்பட்ட நாடு தெரியுமா?
சரி, எப்படிப்பட்ட நாடு?
ஆண்டவன் அருளால, பெருமானோட கிருபையால, ஈசன் அருளால
அவன் கிருபையாலே, என் பெருமானோட கிருபையாலே எப்படிப்பட்ட நாடு?
எப்பேற்பட்ட நாடு தெரியுமா? நாடு நல்ல நல்ல நாடு,
நல்ல நாடே,
நல்ல நாடு,
நல்ல நாடே,
நாவலர்கள் புகழும் நாடு,
அப்படி நாடு நல்ல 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 நாடே,
நாடு.
பால்வலர்கள் புகழும் நாடே.
கோலமர பொழிய நாடு, குளிரும் தண்டல் வீசும் நாடு, மாதம் ஒன்று மழை பொழியும், வருடம் ஒன்று பூவிலையும், ஆனை கட்டி போரடிப்பா போரடிப்பா
போரடிப்பா போரடிப்பா, ஆடி ஆடை கட்டி போரடிப்பா,
போரடிப்பா.
அழகு திரு பாரதம்மா.
நாட்டிலே நல்ல நாடு, நாவலர்கள் வாழக்கூடிய நாடு,
கோடை மலை பொழியும் நாடு, குளிரும் தென்றல் வீசும் நாடு,
இஞ்சி மஞ்சள் பூக்கக்கூடிய நாடு.
இருவாட்சி வளரக்கூடிய நாடு.
என்னையா தேசம்?
என்ன தேசம் ஐயா?
கருணாநிதிமாறன் நகரம்.
ஆஹா, அந்த அழகான நகரம்.
ஆமராசா, இப்பேற்பட்ட நாட்டுல மாதம் மும்மாரி மழை பொழியுது.
சரி, ஆமா, மூணு மலை.
ஆமராசா, யார் யாருக்கு தெரியுமா?
அதான யாருக்கியா?
ஏயா, வேதம் ஓதுற வேதியருக்கு ஓர் மழை, நீதி தவறாத மன்னனுக்கு ஓர் மழை, கற்பு நெறி தவறாத பெண்ணிற்கு ஓர் மழை.
ஆமா ஆமா, சபாஷ்.
மாதம் மும்மாரி மழை பொழிந்து வருடம் மூன்று வரை நெல்விளையக்கூடிய நாடு நாம வந்திருக்கக்கூடிய நாடு.
அழகான மூன்று மலை பெய்து வருகிறது. சரி, அழகான தேசம் இந்த கருணாநிதி நகர்.
ஆமையா, இப்பேற்பட்ட நாட்டுல யார் யாரெல்லாம் ஆண்டு வாரா தெரியுமா?
சரி, ஆமா, யார் யாரெல்லாம் இங்கே ஆண்டு வருகிறார்?
யாருன்னு கேளுங்க.
யாரு?
அந்த தானாகிய கைலாசையாச்சி தவரிசையோ
ஆண்டு வாராய்
ஆன முத்துவெள்ளி
கைலாசத்தி
கோடி இந்திராதி
தேவர்களோ
ஐயனே நந்தியோடு
நாரதரோ
கருட கிம்புருட
ஆண்டு வாராய்
அந்த ஈசனோட அருளால ஏ எம்பெருமான் கிருபையால அந்த நாகலோக பட்டணமா
பட்டணமோ நாகலோக பட்டணமோ
நாகராஜ மன்னன் ஆண்டுவாரா.
நாகலோக பட்டணமோ நாகலோக பட்டணமோ நாகராஜ மன்னே ஆண்டுவாரோ.
ஏயா தானாகிய கைலையை உண்டு வெண்ணை தவறு செய்யணும்.
ஆமா, தவ ரிஷிகளும்
முத்துவள்ளி கைலையை உண்டு வெண்ணை 300 கோடி இந்திராதி தேவர்களும் சத்திய லோகத்திலே சரஸ்வதியும் பிரம்மதேவரும் அந்த வைகுந்த லோகத்திலே பச்சைமால் லட்சுமியும் அந்த கைலாச பர்வதத்திலே யாரையா ஆண்டுவாரா?
ஆகிய தேவர்களும் ஆமா லட்சுமியும் யார் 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 இருக்கிறார்?
அந்த பகவானும் பார்வதாதேவியும் கொள்வதற்காக.
பகவான் அவர்களே இருக்கிறார்.
ஆமராசா, அடுத்து என்ன நாடு தெரியுமா?
சரி, எந்த நாடு?
அந்த ஆண்டவனுடைய அருளால அது என்ன என்ன நாடு தெரியுமா?
ஆமா, என்ன நாடு?
நாகலோகே பட்டணமா நாகராஜே ஆண்டுவாரா.
நாகலோகி பட்டணமோ நாகராஜே நாட்டுவாரோ.
ராசா, நாகலோக பட்டணம் என்று ஒரு நாட்டை உண்டாக்கி நாகராஜனும் நாக கண்ணியும் ஆண்டுவாராக.
ஆமா, அழகான நாட்டை உருவாக்கி அழகுடனே கணவனும் மனைவியுமாக அங்கு வருகிறார்.
ஆமராசா, அது நாகலோக பட்டணம்னு பேர் வர காரணம் என்ன தெரியுமா?
சரி, என்ன சுவாமி?
நம்மளை போல வயதான பாம்பு.
ஆமா, நம்மளை போலயா? உங்களை போல வயதான பாம்புன்னு சொல்லுங்க.
ஆஹா, சரிதான்.
சரி,
காலாவதி ஆனதுக்கு அப்புறம் நெத்தியில உள்ள முத்தெடுத்து மாடா குளிய வச்சு வெளிச்சம் கொண்டாடக்கூடிய நாடு நாகே லோகே பட்டணம்.
இறந்ததுக்கு பிறகு ஆமா, சரி, அவ தேசம். ஆஹா, அந்த பாம்பு நெத்தியில் முத்துருத்தா அந்த நாகலோக பட்டணத்துக்கே வெளிச்சம் தெரிஞ்சிருக்கு.
என்ன ஆமராசா?
இப்ப அண்ணாச்சி SKSR பாருங்க, நீங்க வருவீன்னு ஏகப்பட்டது.
ஆமா,
ஆமா, மாட்டி வச்சிருக்காரு.
ஸ்ரீ கந்தன் சவுண்ட் சர்வீஸ்.
ஆமா, என்ன
ஏல அவனுக்கு பணமும் கிடையாது, காசும் கிடையாது, வரி உண்டு, சொந்த கோயில்.
அப்படியா? சரி,
அவன் ஏகப்பட்ட இன்னும் லைட்டு கூட வாங்கி கட்டலாம்.
அவ்வளோதானே.
ஆமா, ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, அதுக்கு சபரிமலை ஐயப்பன் கோவில இன்னொரு ஆம்பளை பிள்ளை பிறக்கும்.
சரி, கெட்டட்டும். ஆஹா, பிறக்கட்டும் பிறக்கட்டும் பிறக்கட்டும்.
யோசிக்க அவன் ரேடியா தட்டு கட்டலாம்.
சரி, ஆமா, சரி,
ஏயா, இது கலியுகம். அந்த காலத்துல பாம்பு நெத்தியில உள்ள முத்துல தான் அவ்வளவு வெளிச்சமும் வந்திருக்கியா.
நாகலோக பட்டணத்துக்கே வெளிச்சம் கிடைச்சிருக்கு.
ஆமராசா, அந்த நாகலோக நாகக்கண்ணி நாகராஜன் எப்படி ஆண்டு வராங்க தெரியுமா?
சரி, ஆமா. எப்படி எப்படி
கணவன் மனைவியுமாக.
மனைவியும் கணவனுமாக.
அடே அப்பா, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு அந்த நாகலோக பட்டணத்துல எப்படி ஆண்டு வராங்க தெரியுமா?
ஆமா. சரி. ஆமா. எப்படி?
ஏழடுக்கு மாளிகையா,
மாளிகையா
சாவடியா,
சாவடியா மாளிகையா
பத்தடுக்கு மாளிகையா, மாளிகையா,
மாளிகையா திருத்துக்கடா
அலங்கார மண்டபமோ மண்டபமா,
பளிங்கல மண்டபமோ மண்டபமோ.
ஏழடுக்கு மாளிகை, பத்தடுக்கு மாளிகை, மச்சுகளாம் குச்சுகளாம்,
எதிர ரெண்டு சாவடி, பளிங்காலை மண்டபம். நாகராஜனுக்கு கோபுரமா கொடி மரமா.
ஏகப்பட்ட செல்வத்தோட ஆண்டு வர பாத்தீங்களா?
ஆமா.
அப்ப நாகக்கண்ணி நாகராஜன்கிட்ட என்ன சொல்றா தெரியுமா?
எப்படியா?
ஏமண்ணா, ஏ நாகராஜா, இங்க வாங்க சுவாமி.
என்ன? ஆமா. வரந்தா.
ஏமண்ணா, நமக்கு பாலால குறை இல்லை, பாக்கியத்தால தாழ்ச்சி இல்லை, சொத்தால குறை இல்லை, ஏமண்ணா சுகத்தால கிடையாது.
ஆமா. கிடையாது. இல்ல இல்ல. ஆமா. என்னம்மா? குறையே கிடையாது. ஆமா.
வேற என்ன குறை இருக்கு தெரியுமா மண்ணா?
உனக்கு என்னம்மா குறை?
ஆண்டவன் இப்பேற்பட்ட குறை எனக்கு கொடுக்கலாமா மண்ணா?
நீ என்னம்மா இப்ப குறையா இருக்க?
ஏமண்ணா என்ன
ஆமா. ஒரு மாத்துக்கு ஒரு சட்டை தைக்க அந்த சட்டை சேராம டைட் ஆகுது.
ஆயிரது?
இதுக்கு மேல உனக்கு இன்னும் என்ன குறை வேண்டி இருக்கு?
ஏமண்ணா, இந்த குறை இருந்தா நான் என்ன மண்ணா செய்ய?
ஆமா. இது நேற்று தைச்ச சட்டையா?
இது முந்தா நாள்
அப்புறம் 4 நாள் கழிச்சு வீட்டுக்கு போயில எட்டாது.
எட்டாது. ஏமண்ணா, எனக்கு என்ன குறை தெரியுமா மண்ணா?
ஆமா. என்ன குறை?
ஏ நாகராஜா, எனக்கு உண்டரங்க இடம் இருக்கு, உடுத்துடுத்த துணி இருக்கு.
அம்மா நீ வாட்டுக்கு வீடு போற ஊர்ல பெரிய வீடா கட்டி வச்சிருக்க.
ஆமா மண்ணா, வேற என்ன குறை தெரியுமா மண்ணா?
ஆமா. என்ன?
அத கொஞ்சம் நல்ல விளையாடே குழந்தை ஒன்று இல்லை மண்ணா.
கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்றே இல்லை மன்னா.
மடியில் வைத்து விளையாடே மதலை ஒன்று இல்லை மண்ணா.
அவன் மடியில் வைத்து விளையாடே மழலை ஒன்று இல்லை மன்னா.
கையில் வைத்து விளையாடே
ஏசாமி விளையாடே
விளையாடே
மன்னா விளையாடே.
எனக்கு கண்மணியோ இல்லை சாமி
ஆடி கையில் வைத்து விளையாட
விளையாட.
கண்மணியோ இல்லை சுவாமி.
அண்ணா, கொஞ்சி விளையாட எனக்கு குழந்தை வரமே இல்லையே சுவாமி.
அவா கையில் வைத்து விளையாட எனக்கு ஒரு கண்மணி இல்லையே சுவாமி.
நான் மடியில் வைத்து விளையாட
எனக்கு மழலை ஒன்று இல்லையே மன்னவனே.
ஏமண்ணா, நான் யாருக்கு எந்த ஒரு பாவமே செய்யல மண்ணா.
ஆமா. அப்படியாம்மா?
ஆமராசா.
என்னம்மா அம்மா?
ஏமண்ணா, காசியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ரோடு ஓட்டி கொடுத்துருக்கேன்.
என்ன? நீ நல்லா கிழிச்ச.
என்ன மண்ணா?
நீ ரோட்டை போட்டுக்கிட்டு மல்லாந்துட்ட கூட ஒரு கோடு போட்டையா?
ஆஹா,
வண்டிக்காரன் கூட எங்கிட்டு போக தெரியாம எதுக்கு எதுக்கு போயிட்டான்.
அதானே போட்டிருக்கிய.
நான் தான் கூட ஒரு கோடு சைடுல ரெண்டு, இந்த வண்டி சின்ன வண்டி இருக்கு, டூ வீலருக்கு சைடுல ரெண்டு கோடு போட்டு கொடுத்தேன்.
ஆஹா, போட்டிருக்கிய.
ஆமா.
ஏமண்ணா, அது மட்டும் இல்ல, பாடகம் படிக்க பள்ளிக்கூடம் நான் தான் கட்டி வச்சிருக்கேன்.
என்ன? கிடையாது. நாசமா போய் கிடக்கு.
என்ன பண்ணா
நீ கெட்டின நேரம் தான் பள்ளிக்கூடத்தை திறக்கவே இல்லை. பூட்டின போட்டு துரு பிடிச்சி தொங்கிருச்சு.
அதான்
தப்பிச்சு வந்தோடனே சாவியை போட்டு வச்சு ஒன்றும் திறக்க முடியல.
திறக்க முடியல.
நான் தான் பாரு ரெண்டு சுத்தியில ரெண்டு உளியை கொண்டு அடிச்சு திறந்து உள்ள விட்டேன்.
அவசரம் ஏமண்ணா, கும்பிடதுக்கு கோயிலை கட்டி வச்சிருக்கேன், குளிக்கிறதுக்கு தெப்பம் வெட்டி வச்சிருக்கேன்.
ஆமா. என்ன கோயில்? ஆமா.
அது மட்டுமில்ல நாகராஜா, வேற என்ன தர்மம் செஞ்சிருக்கேன் தெரியுமா?
கிடையாது. என்னம்மா?
ஏ மன்னா மன்னாதி மரவாரா எனக்கு வாய்த்த பிராணநாதா.
ஆமா பிராணநாதா.
ஏ சுவாமி, தண்ணீர் பந்தல் நான் தான் அமைச்சேன்.
என்னம்மா? நீ தான் போட்டியா?
ஆமா,
தண்ணி வச்சியா? பந்தல மட்டும் போட்டிருக்க.
பந்தல் போட்டோம்னா அடி வைப்புல தண்ணி வரல.
அது ரெண்டு சும்மா போட்டிருக்க.
ஆமராசா. என் நாகராஜா, நான் பாதகத்தி, நான் கொத்தனான் குறைக்கலையே, பரம்பரை காலக்கலையே, நான் ஆண்டிய நான் பேசலையே, மண்ணா அந்த நேரம் அடிக்கலையே, மண்ணா பொத்த குறைக்கல, ஆண்டி அடிக்கல.
ஆமா. சரி. ஆமா. புறம் மறக்க அளக்கல, அந்த நேரம் பேசல.
என் மண்ணா யாரும் 5ன்னு கேட்டா நான் 10த்தான் தூக்கி கொடுத்திருப்பேன்.
என்ன பையில துட்டே இருந்த மாதிரி தெரியல. 10 ரூபா என்கிட்ட வாங்கல, வச்சு மிட்டாய் வாங்குறதுக்கு.
என் மண்ணா யாரும் 10ன்னு கேட்டா நான் 20த்தான் தூக்கி கொடுத்திருப்பேன்.
ஆமா. தூக்கி தூக்கி கொடுத்துருவேன்.
ஆமா மண்ணா.
நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சாலும் உனக்கு தெரியும்.
அது மட்டும் இல்ல நாகராஜா, யாரும் தண்ணீர் கேட்டா நான் பாலத்தான் கொடுத்திருக்கேன்.
சரி. ஆமா. அப்படியா?
ஆமா மண்ணா.
அதோட போய் சேரட்டும்னா தவிச்ச வாங்கி தண்ணி கொடுக்க வேண்டாமா?
ஏ நாகராஜா, நான் பாதகத்தின் நாகக்கண்ணி, அத பாவமாது செய்ய மண்ணா பிள்ளை இல்லை, நான் பிள்ளை இல்ல பாதகத்தி, நான் பிள்ளை இல்ல பாதகத்தி, உலகத்தில் வாழலாமா?
ஆமா. சரி. என்ன செய்வேன், ஏது செய்வேன்?
ஏ.